எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தானாக வளர்ந்த சங்குப்பூச்செடி. இது பாருங்கள், இது முல்லைப்பூச்செடியில் அடியில் வளர்ந்து வந்திருக்கு பாருங்களேன். பார்க்குறதுக்கு ஆனால் கலர் செம்ம அழகாக இருந்துச்சு. பூ பார்த்தீங்கன்னா அடுக்கு பூவுங்க. அதனாலவே அந்த செடியை எடுத்து போடுறதுக்கு மனசு வரல. சரி, கொஞ்ச நாள் தான் சங்குப்பூ செடியெல்லாம் இருக்கும், அதனால் மல்லி செடி வீணாக்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை நான் அப்படியே விட்டுட்டேங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. கலரும் பாருங்கள், செம்ம அழகாக இருக்கு இல்லைங்களா? சூப்பராக இருக்குது இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.